ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் பட்டாசு வெடிக்க அனுமதி ஐந்து நாட்கள் மட்டுமே வெடிக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் உச்ச நீதிமன்ற அறிவிப்பு மக்கள் மகிழ்ச்சியில் கிடைத்த நிலையில் சமூக ஆர்வலர்கள் அதிருப்தி மாசுபாடு குறைந்து விட்டதா அல்லது இன்னும் மோசமாகுமா உலகவரம் இதோ உங்கள் வி தமிழ் இது தமிழர்களின் குரல் உண்மை சமத்துவம் சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்ன சார் சொல்றீங்க பட்டாசு வெடிக்க அனுமதி கொடுத்திருக்காங்களா தற்போது ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு தலைநகரான டெல்லியில் ஐந்து நாட்கள் பட்டாசு வெடிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது தலைநகரான டெல்லியில் காற்று மாசுபாடு மிக மோசமான நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பண்டிகை மற்றும் விழாக்களின் போது பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது இந்த நிலையில் தற்போது அந்த தடை நீக்கப்பட்டிருப்பதால் டெல்லி மக்களும் பட்டாசு விற்பனையாளர்களும் மகிழ்ச்சியில் திளைத்துள்ளனர் இந்த தடை தொடர்பான வழக்கானது தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையில் நீண்ட காலமாக உச்சநீதிமன்ற நடைபெற்று வந்த நிலையில் அரசு தரப்பில் இந்த தடையை நீக்க கூறி வாதிடப்பட்டது இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி அனுமதி வழங்கக்கூடாது என வாதிட்ட எதிர்த்தரப்பிடம் பட்டாசு வெடிக்காததால் காற்று மாசுபாடு குறைந்திருக்கிறதா என கேள்வி எழுப்பினார் அதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் அப்படி எதுவும் நடக்கவில்லை சொல்ல போனால் இன்னும் மோசமாக தான் ஆகியிருக்கிறது என்று கூறினார் மேலும் கொரோனா காலத்தில் அனைத்து தொழிற்சாலைகளும் மூடப்பட்ட சமயத்தில் மட்டுமே தான் காற்று மாசுபாடு கணிசமாக குறைந்திருந்தது தற்போது மீண்டும் காற்று மாசுபாடு அளவு மிக மோசமாகத்தான் உள்ளது இதனால் பண்டிகை காலங்களில் சிறுவர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்காக இந்த தடையை நீக்க வேண்டும் என வாதிட்டார் அனைத்து தரப்பு வாதத்தையும் கேட்ட நீதிபதி முழுவதுமாக தடையை நீக்குவது கடினம் அது அல்ல எனவே பண்டிகைக்காக ஐந்து நாட்கள் மட்டும் பட்டாசுகளை வெடுக்க அனுமதி அளிப்பதாக கூறி தீர்ப்பு வழங்கினார் இந்த தீர்ப்பு பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளித்திருந்தாலும் கூட இதன் விளைவு மிக மோசமானதாக இருக்கலாம் என சமூக ஆர்வலர்களின் தரப்பில் கூறப்பட்டுள்ளது நாட்டிலேயே தலைநகர் டெல்லிதான் காற்று மாசுபாட்டில் முதலிடம் வகிக்கிறது இதனால் மக்கள் மூச்சு திணறல் சுவாச கோளாறு மற்றும் நுரையீரல் பாதிப்பு போன்ற பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றன வீடுகளின்றி சாலையோரங்களில் வசிக்கும் மக்கள்தான் இதன் காரணமாக டெல்லியில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன தற்போது இந்த கட்டுப்பாடுகளால் மட்டும் மாசுபாடு விட்டதா அதனால் ஐந்து நாட்கள் பட்டாசு வெடிக்கட்டும் என நீதிமன்றம் கூறியிருப்பது சமூக ஆர்வலர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது